கங்குவா ஆ கங்குவா ஊ இட்டி வீசு அங்க வீசு ஆ ஆ ஊ ஊ ஆ.
ஆ, ஊ, ஆ, ஊ, தலைவரே ஆ ஊ, ஊ. செத்த பையல செத்த பையல மூஞ்சி மோரையும் பாரு, மூஞ்சி மோரையும் பண்ணி பரவாயில்ல. எங்க இதுல வாரியா வளரும் செத்த.
ஆரம்பிக்கலாங்களா?
பார்ட் ஒன்னுக்கு தெரியாம யாராவது வரல வரக்கூட வாய்ப்பு இருக்கு. பார்ட் டூக்கு எனக்கு தெரிஞ்சு யாரும் வரமாட்டாங்க.
கையிலயும் இன்னைக்கு வந்த பாஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். டிசம்பர் மாதம் எந்த டேட்னு அனௌன்ஸ் பண்றோம். இதே பாஸோட இங்க சக்சஸ் மீட் நடக்கும், சரிங்களா?
ஆதங்கத்தை கேளுங்க. தமிழ்நாட்டுல படம் எடுக்கிறானுங்க டைரக்டர்ன்ற பேர்ல சிவான்றவன். யாருங்க அந்த டைரக்டர்? அது கையில கிடைச்சா கொண்டு.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க.
அந்த tamil வாழ்க, tamil வெல்க, தமிழன் வென்றே தீர்வான். நன்றி, ஜெயஹிந்த்.
உங்களுக்கு இந்த படத்துல பிடிச்சது என்ன? பிடிச்சதா? முட்டா ஸ்கிரீனை கிழிச்சிட்டு போயிட்டு இருப்போம். தீபாவளிக்கு அமரன் அடி தூள் கிளப்பிட்டாங்க.
தௌசண்ட் க்ரோர் எதிர்பார்க்கலாம்.
நான் டூ தௌசண்ட் க்ரோர் எதிர்பார்த்துட்டு இருக்கேன். நீங்க என்ன தௌசண்ட் க்ரோர்னு அப்செட் பண்றீங்க?
படம் மொக்கையா தான் இருக்கும் அப்படின்னு நம்பி போய் உக்காந்தா படம் ஆரம்பிச்சு கொஞ்ச நேரத்துலலாம் தெரிஞ்சு போச்சு இது ஒரு காட்டு மொக்க படம் அப்படின்றது.
தெரியுது, நீ மூடு
காட்டு மொக்க படம் எடுக்கிறவங்கலாம் பார்த்துருக்குறோம். ஆனா காடு காடா போய் மொக்க படம் எடுத்தவங்களை இப்பதான் பார்த்துருக்கோம்.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ.
ஹீரோவுக்கும் ஹீரோயினுக்கும் ஒரு கதை சொன்னாங்க பாருங்க, அவ்வளோ படு கேவலமாக இருந்தது. எப்படா இடவேலை வருன்ற மாதிரி ஆகிப்போச்சு. இந்த படம் பார்த்துட்டு எல்லாரும் தூங்காமல் இருந்ததுக்கு ஒரு முக்கியமான காரணம் இந்த படத்துடைய மியூசிக் டைரக்டர் டிஎஸ்பி தான் சொல்லணும்.
இப்பதான் பிரைட் ஆரம்பிக்கிறான்.
எது எதெல்லாம் தட்டினா சத்தம் வருமோ அதெல்லாம் வாங்கி தட்டி இந்த பாத்திர கடையெல்லாம் பூந்து பாத்திரம்லாம் வாங்கிட்டு வந்து தட்டினாரு என்னன்னு தெரியல, ஒரே இறைச்சல்.
என்னடா
எவனும் தூங்க முடியல. இது
ஹலோ ஹலோ, ஆ பாத்திர கடைங்களா இது? ஏன் உனக்கு வேலையா இல்லையா?
ஓ ரெண்டு பாத்திரம் வேணுங்க. ஓ ரெண்டு ஒரு இடம் ஒன்று ஆகி போச்சுங்க, எடுத்து வரீங்களா?
ஓ மானாக்கா.
ஓ என்னங்க இப்படி பேசுறீங்க? பாத்திரம் இருக்கா இல்லையா?
ஓ இது இது சொன்னாலும் ஓ இது இது சொன்னாலும்
கொய்யால வாடாங்க.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா? ஏன்டா அப்படி பட்டத்திலே வந்து பஞ்சு பண்றீங்க?
இதையெல்லாம் மீறி கூட சில பேர் தூங்கிட்டு இருந்தான். அவன் எத்தனை கங்குவாவை கடந்து வந்தவனா இருப்பான் பாருங்க.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க.
எதிர்கொள்வோம்,
எதிரி கொள்வோம். யார் இது? சித்தப்பு, நீங்க எப்ப வந்தீங்க?
என்ன நீ பார்க்கவே இல்லையா?
இல்லையா சித்தப்பு, உட்காருங்க உட்காருங்க.
பொம்பளை புள்ள இருக்கிற வீட்டுல கெட்டப்ப பாரு, கெட்ட கண்ணுல பூ விழுந்துருது. டாக்டர் காட்டின அறிவேணா. போடா போடா, கேட்ல இருக்க வேண்டியவனுக்கு வீட்டுக்கு வீட்டுக்கு வேலை. போடா போடா போடா. நார்னியாஸ்.
பேசாம தூங்கி இருக்கலாம், நானே வந்து மாட்டிக்கிட்டனே.
ரத்தமும் என் ரத்தமும் வெவ்வேறா.
அதாவது உன் ரத்தமும் என் ரத்தமும் வெவ்வேறா அப்படின்னு ஒரு டைலாக் ஒன்று வரும் படத்துல. அந்த டைலாக் கேட்கும் போது நமக்கு தெரியல, படம் பார்க்கும்போது தான் பக்கத்துல திரும்பி பார்த்தா பக்கத்துல இருக்க காலையில ரத்தம் வருது, என் காலையில ரத்தம் வருது.
ஒன்னா நம்பர் மட்டிக்கும் நான் நினைச்சேனே, என்ன மிஞ்ச ஒருத்த வந்துட்டானே.
மாலா,
ஒரு அஞ்சாறு ஸ்கிரிப்ட் இருக்கு சார். கங்குவா மாதிரி எனக்கு நான் அஞ்சு ஒரு அஞ்சாறு ஸ்கிரிப்ட் வச்சிருக்கேன் சார். அது காட் வில்லிங் காட் ஸ்பீட் ஒவ்வொன்றா அடுத்தடுத்து பண்ண ஆசைப்படுறேன் சார்.
அத்தே, கண்ணுல பட்டிருந்தா என்ன ஆயிருப்பேன்? தார் ஆயிருப்போமே.
தமிழ் மக்களே, கிராமத்து கரும்பு தோட்டத்தில் சுட்டித்திருந்த இந்த கருங்குயில்களோடு வந்து கண்டமானதால் மீண்டும் தன் கிராமத்துக்கே சிறகுடைந்து செல்கிறது. வணக்கம்.
டேய், எண்டு காடு போட்டு எகத்தாளமாடா பண்றீங்க? எனக்கு எண்டே கிடையாதுடா. என்னோட அடுத்த எய்ம்
மீண்டும் அஜித்தை வைத்து புதிய படத்தை இயக்க இருப்பதாக தயாரிப்பாளர் ஞானவேல் ராஜா உறுதி.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க.
தளபதி தளபதி.